இப்போ உங்களுக்கு குப்பமுத்து ஆசாரி அப்படிங்கிறோட கதையை சொல்கிறேன். நம்ம இந்தியா வந்து ஒரு ஆன்மீக நாடு மட்டுமல்ல, நம்ம கோயில்களை உருவாக்கவும் தேர்களை உருவாக்கவும் நிறைய உயிர் தியாகம் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய அந்த உயிர் தியாகத்தால் தான் இன்றைக்கும் அந்த நம்மளுடைய சின்னங்கள், நம்மளுடைய புராதன பொருளெல்லாம் அழியாமல் பாதுகாக்கப்பட்டு வருதுங்கிறது அந்த மாதிரி ஆள்களுடைய உயிர் தியாகத்தாலங்கிறத சொல்ல ஒரு கதையை சொல்கிறேன். அப்போ சிவகங்கையில் மருது பாண்டியார் அப்படின்னு ஒரு அண்ணன் தம்பி, சின்ன மருது பெரிய மருதுங்கிற ஒரு அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஆட்சி பண்ணாங்க. அவர் இப்போ அவங்க வந்து ரொம்ப சிவபக்தி உள்ளவங்க. அங்கே கா சிவ காளையார் கோயிலுங்கிறதுல சிவன் கோயில் கட்டுறாங்க. அப்போ அந்த பெரிய மருதுக்கு ஒரு ஆசை என்னென்னா, பெரிய பெரிய தேர் ஒன்று கட்டி அதில் அந்த பெருமாளை சிவபெருமானை உட்கார வச்சு ஊர் முழுக்க சுற்றி வரணும்னு ஒரு ஆசை வந்துட்டு, உடனே எல்லாரையும் கூப்பிட்டு பெரிய தேர் செய்யணும், அதுக்கு என்னென்ன பண்ணணுங்கிறத ஏற்பாடு பண்ணுங்க அப்படிங்கிறாரு. மந்திரியெல்லாம் கூப்பிட்டு சொல்கிறாரு. அந்த ஊரில் குப்பமுத்து ஆசாரின்னு ஒரு ஆசாரி இருக்கிறாரு. அவர் தான் இந்த தச்சு தொழிலில் ரொம்ப சிறந்தவர், கெட்டிக்காரன்னு சொல்கிறாங்க. அவரை கூப்பிட்டு இந்த மாதிரி இந்த இந்த அளவில் இருக்கணும், இவ்வளோ பெருசாக இருக்கணும், இந்த பக்கத்துலேயே இந்த மாதிரி தேர் யாரும் இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சிறந்ததாக இருக்கணும்னு சொல்கிறாரு பெரிய மருது. உடனே குப்பமுத்து ஆசாரி முதல்ல சரின்னு சொல்லிட்டு போய் கொஞ்ச நேரம் கழித்து மனசு வரவே இல்லை, ஒரு வாரமாக வரல. உடனே பெரிய மருது ஆள் விடுறாரு. ஒன்றும் இல்லை, சில சங்கடங்கள் இருந்தது, வர முடியல, சரி செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிடுவார். செய்ய ஆரம்பிச்சிடுவார். ஒரு ஒரு வருஷம் வரைக்கும் அந்த தேர் செஞ்சு தேர் ஓட தேர் செஞ்சு முடிச்சோன்னா அது ரொம்ப பிரமாதம் அழகாக இருக்கும். ஏன் ஒரு ஓட வேண்டிய நாளை ஏற்பாடு பண்ணி தேரில் வந்து எப்பவுமே சாமி கூட ஒரு சிம்மாசனம் போட்டு ராஜா அதில் உட்காந்து தான் ஊர்வலம் வருவாங்க. அப்படி ஒரு ஊர்வலம் வரக்குள்ள ராஜா வந்து தேரை பார்த்துட்டு அந்த குப்பமுத்து ஆசாரிட்ட கேட்பாரு, ஐயா உங்களுக்கு என்ன பரிசு வேணுமோ கேளுங்க, நான் தாரேன் அப்படிம்பாரு. எதை கட்டாலும் தருவீங்களா அப்படிம்பாரு. எதை கட்டாலும் தர்றேன், ஏன்னா அவ்வளோ சிறப்பாக செஞ்சுருக்கீங்க, நான் சொ நான் நினச்சே தா தாண்டி இவ்வளோ பிறப்பாக பிரமாதமாக இருக்குன்னு நினைக்கல, எதை கட்டாலும் நான் தரேன் அப்படிங்கிறாரு. சரி, அதை நான் இப்போ சொல்லலை, உற்சவ சா சாமியை உற்சவத்தோடு நான் சொல்கிறேன் அப்படின்றவாரு. சாமியை புறப்பாடு அன்னைக்கு சாமியோட தேரில் உட்கார வச்சாச்சு. பக்கத்தில் சிம்மாசனம் போட்டு ராஜா உட்கார போகிற இடத்துல அப்போ அந்த குப்பமுத்து ஆசாரி போய், மகாராஜா சின்ன வேண்டுகோள், நீங்கள் எனக்கு தரேன்னு சொன்ன பரிசு இப்போ தரணும் அப்படிங்கிறாரு. இன்னும் இன்னும் பக்கத்தில் சின்ன மருதுக்கு வந்து என்ன எந்த நேரத்தில் என்ன பரிசு கேட்குற, தரேன்னு சொல்லிக்காரில் தருவாளுங்கிற, இல்லை அது ராஜா சொன்னப்பட்டு சொல்லபடியே எனக்கு தரேன்னு சொன்னதா இப்போ தர சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் உடனே பெரிய மருது என்ன சொல்ல, சொல்லுங்கள் என்ன வேணும் சொல்லுங்க. இன்னைக்கு ஒரு நாளும் நான் ராஜாவாக இருக்கணும், நான் மன்னராக இருக்கணும், அந்த சிவனுடைய பக்கத்தில் சிம்மாசனத்தில் இன்னைக்கு நான் உட்காரணும் அப்படிங்கிறாரு. உடனே உடனே அந்த பக்கத்தில் இருக்க தம்பி சின்ன மருதுக்கு கோவம் வந்திருக்கு, அருவாளால் அப்படியே அருவாள் வெட்ட போகிறாரு. உடனே சொல்கிறாரு, சும்மா இருப்பா, நான் வாக்கு கொடுத்துருக்கிறேன், அவர் என்ன கேட்டாலும் தரேன்னு சொல்லியிருக்கேன். சரி சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, சரி அது அப்படியே செய்வோம்னு சொல்லி அதுக்கு ஒரு சின்ன மருது என்ன பண்ணுறாரு, ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. அவர் இன்னும் இவரை போய் சாமியை உட்கார வைக்கிறத, அவன் சிற்பி செதுக்கணும், அதுக்காக நம்ம இது கொடுக்கன்னு சொன்னோன்னா மேலே மன்னரை உட்கார வச்சு தேரை இழுத்து பார்க்குறாங்க. தேர் அசைய மாட்டேங்குது, தேர் நகரவே மாட்டேங்குது. உடனே அப்போ திருப்பி அவன் இந்த குப்பமுத்தை திருப்பி சொல்கிறார், மன்னா நீங்கள் சொன்ன சொல்படி நடந்தால் தேர் நகரம், நான் உங்களுக்கு போல அதில் நான் உட்காந்துருக்கேன் அப்படின்னு கேட்டோன்னே சரி என்ன சொல் மன்னர் இறங்கிட்டு குப்பமுத்து ஆசாரியை உட்கார வச்சிருவாங்க. அந்த மன்னர் மக்கள்லாம் என்ன இப்போ ஆசாரிக்கு போய் இவ்வளோ பெரிய பதவியை கொடுத்துருக்கிறாரு, அதுக்குன்னு ஒரு இவ்வளோவா அப்படிங்கிறப்ப என்ன பண்ணுறாரு சொல்கிற தேர் என்ன பண்ணாங்க, எப்படி கட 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 நகர் உட்காந்து நகர ஆரம்பிச்சுட்டு ஒரு இடத்துல அந்த தெரு அந்த டே டேனி சுற்றி வரும்போது அந்த கே தேர் அந்த சக்கரம் கலண்டு அப்படியே தேர் கவிழ்ந்து அதில் உள்ள சாமி எல்லாம் கலந்து அந்த குப்பமுத்து ஆசாரி கீழே வந்து தேர் காலில் விழுந்து அப்படியே அடிபட்டு போயிடுவார். ரத்த வெள்ளத்தில் கிடக்கிறாரு. உடனே ராஜாவுக்கு ரொம்ப கவலையாப்படும். உடனே அவரை மடியில் போட்டு, ஐயா ஐயா இந்த மாதிரி இவ்வளோ ப நல்லா ஓடணும் தேர்க்கு எவ்வளோ இந்த அவசரம் மாதிரி இப்படி ஆகிட்டேங்கிறப்போ அப்போ குப்பமுத்து ஆசாரி சொல்லுவார், அரசே எனக்கு இது முன்னே நடக்குன்னு தெரியும். நான் வந்து நீங்கள் தேர் செய்ய சொன்னப்பவே நூல் பிடிச்சி நாங்களாம் ஒரு செய்ய நூல் பிடிச்சி பார்ப்போம், பிரசன்னம் பார்ப்போம். அப்போ பார்க்குறப்போ அந்த தேர் ஓடும்போது இந்த ஊர் மன்னன் அந்த தேர்காலில் போட்டு அழிஞ்சிருவான் இறந்துருவான்னு சொல்லி எனக்கு உத்தரவு கிடச்சிது. அதனால தான் நான் உங்கள்கிட்ட அப்பா அந்த உங்கள்கிட்ட எதுவும் கேட்காம இன்றைக்கி அந்த வரத்தை உங்கள்கிட்ட கேட்டு, நான் இறந்தா என்ன போல ஆசாரி இருக்கலாம், ஆனால் உங்களை மாதிரி உயர்ந்த மன்னர் நாட்டுக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக தான் நானே உங்களை மன்னர் இந்த இந்த அந்த அன்பு பரிசாக்க வாங்கி என்னுடைய உயிரை உங்களுக்காக நான் இந்த ம இந்த மண்ணுக்காக இந்த இறைவனுக்காக நான் சந்தோஷமாக நான் இறக்குறேன்னு சொன்னோன்னா மன்னர் வந்து இப்பவும் ரொம்ப பாராட்டிட்டு அவர் ரொம்ப அப்படியே நெஞ்சோட அவர் அணைச்சி அழுவார். அப்போ இப்பவும் அந்த காளையார் கோயிலில் அந்த குப்பமுத்து ஆசாரிக்கு ஒரு சிலை இருக்குது. அவருடைய வரலாறை இப்போ அங்கே எழுதி வச்சிருக்கிறாங்க. அதாவது அப்படிப்பட்டவங்களுடைய தியாகத்தால் தான் இன்றைக்கி நம்ம புராதன பொருளெல்லாம் அழியாமல் நிலையாக நிற்கிறதுங்கிறதுக்கு ஒரு காரணத்துக்காக அந்த கதையை சொல்கிறேன்.